பார்த்து பார்த்தீங்களா நல்லா பார்த்துட்டீங்களா நல்லா பார்த்தீங்களா நம்ம பெரம்பலூரில் என்னெல்லாம் நடக்குன்னு நீங்கள் எல்லோரும் பத்திரமா இருந்துக்கணும் கிட்னி போயிடும் எல்லாத்துக்கும் கிட்னி போகும்போதே கூட்டத்தோடு கூட்டம் கிட்னியை கழட்டிடுவாங்க இதுதான் திமுக ஆட்சியில் நடைபெறக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் பார்த்துருக்கலாம் இங்கே தான் போக்குவரத்துறை அமைச்சர் இருக்கிறாங்க ஆனால் போக்குவரத்துறை அமைச்சர் ஊர்லேயே ரெண்டு மூணு ஊருக்கு பஸ்ஸு இல்லைன்னா இப்போ நீங்கள் வீடியோலெல்லாம் பார்த்துட்டீங்க ஆனால் நம்மளுடைய முதலமைச்சர் யார் தெரியுமா டெல்டாக்காரன் நம்மளுடைய முதலமைச்சர் ஊர் எது டெல்டாக்காரன் அவர் சொல்லுவார் நான் டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்லுவார் இன்னைக்கு பனிரெண்டு லட்சம் ஹெக்டேர் இன்னைக்கு டெல்டா இன்னைக்கு பகுதியில் மழையில் பனிரெண்டு லட்சம் ஹெக்டேர் மழையில் நனைந்து இன்னைக்கு வீணாக இருக்கு அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு போயிட்டுருக்குன்னா காரணம் இந்த திமுக அரசு தான் உலகக்கே சோறு போடும் உளவாளி நம்ம விவசாயிகளை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே கஷ்டத்தை உண்டு பண்ண ஒரு ஆட்சி நம்மளுடைய திமுக ஆட்சி தான் போட்டது இந்த திமுக அரசு மறுக்க முடியுமா யாராலும் யாராலும் மறுக்க முடியாது அது மட்டுமல்ல இன்னைக்கு நமது வெண்பாவூர் கிராமம் வெண்பாவூர் கிராமத்தில் காட்டு பண்ணைகளால் இன்னைக்கு நிறைய பிரச்சனை நடக்கும் விவசாயிகள் போக முடியல அங்க மின்சார வேலி போட்டதுனால ரெண்டு விவசாயி அங்கே உயிரோட இறங்க செத்து போயிட்டாங்க இதுக்கெல்லாம் இந்த அரசு இந்த தான் காரணம் ஒன்றியந்தோறும் தானிய கடன் அமைப்போம் சொன்னாங்க ஒன்றியந்தோறும் ஏதாவது ஒரு இடத்துல அமைச்சிருக்காங்களா ஒரு இடத்துல கூட அமைக்க இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் அது மட்டுமல்ல கரூரில் பார்த்தீங்களேன்னு சொன்னா கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க தாவைக்கா கட்சி தலைவர் வருகிறார் கட்சி தலைவர் பிரச்சாரம் பண்ணும்போது அவர் மைக் எடுத்து பத்து உடனே கரண்ட் கட்டாது செருப்பு போடுறாங்க அங்க நடக்கிற தள்ளுமுள்ள நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போடுறார் அரை மணி நேரத்தில் உடனடியாக முதலமைச்சர் கரூருக்கு வருகிறார் யாரை காப்பாற்றுவதற்காக கரூரில் உள்ள முன்னாள் அமைச்சரை காப்பாற்றுவதற்காக உடனடியாக வருகிறார் இரவோடு இரவாக நாற்பத்தி ஓரு பேருக்கும் அங்கு வந்து நாற்பத்தி ஓரு பேருக்கும் அங்கு வந்து உடனடியாக போஸ்ட் மாடம் செய்யப்படுகிறார் உடனடியாக போஸ்ட் மாடம் செய்யப்பட்டு அங்கிருந்து இரவோடு இரவாக எல்லா உடல்நிலையும் அங்கே விரைந்து அனுப்பப்படுகிறார்கள் இதற்கு என்ன அவசரம் வந்திருக்கிறது நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனால் முதலமைச்சர் உடனடியாக வருகிறார் ஆனால் அறுபத்தஞ்சு பேர் இறந்து போகிறார் கள்ளச்சா கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராய சாவுக்கு முதலமைச்சர் வரவே இல்லை கேட்டால் அவர்கள் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தார்கள் என்று சொல்கிறார்கள் அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி ஆனால் ரோடு ஆக்சிடன் நடந்தால் இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் ஆனால் சாராயம் குடிச்சிட்டு சேர்த்தா தான் இந்த ஊரில் பத்து லட்சம் ரூபா தரக்கூடிய முதலமைச்சர் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கார் என்பதை நீ உண்மையிலே தெரிஞ்சுக்கணும் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி யார் உருவாக்கியிருக்கிறார்கள் இது தானாக உருவாகின கூட்டணி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேரடியாக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குறி அண்ணன் இபிஎஸ் அவர்களை அழைத்து பேசி இந்த திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த கூட்டணியை உடனடியாக உருவாக்கினார் இது ஏதோ நாங்கள் நயினார் நாகேந்திரன் உருவாக்கிய கூட்டணி ஒன்றும் இல்லை இது இது மேல்மட்ட அளவிலே அண்ணன் இபிஎஸ் அவர்களும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர்களும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி இந்த கூட்டணி இயற்கையாக உருவாக கூட்டணி ஆனால் திருமாவளவன் சொல்லுகிறார் அவர்களை பார்த்து திமுக கூட்டணியில் இருக்கிற மதிப்புக்குரிய திரு திருமாவளவனை பார்த்து நான் கேட்கிறேன் திமுக கூட்டணியில் இருக்கிற மதிப்புக்குரிய செல்வ பிறந்தவர்களை பார்த்து நான் கேட்கிறேன் சமூக நீதி எங்கே இருக்கிறது உங்களால் பதில் சொல்ல முடியுமா வேங்கவேல் பிரச்சனை என்னாச்சு மதிப்புக்குரிய திருமாவளன் அவர்களால் சொல்ல முடியுமா அது மட்டுமல்ல நேற்று நடந்த மலையில் செம்பரம்பாக்கம் ஏரி திறப்பு விழாவிற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரை அழைக்கவில்லை மதிப்புக்குரிய காங்கிரஸ் தலைவர் சொல்கிறார் எங்களை ஏன் அழைக்கவில்லை தாழ்த்தப்பட்ட சமூகம் என்பதற்காக ஒதுக்கீர்களா என்று கேட்கிறார் இதை இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் சமூக நீதி அங்கே இருக்கிறதா கிடையாது பிறகு ஏன் அந்த கூட்டணி இருக்கிறீர்கள் வெளியே வர வேண்டியது தானே ஆனால் சமூக நீதி எங்க இருக்கு தெரியுமா பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி இந்தியாவுடைய இந்தியாவுடைய ஜனாதிபதி யார் தெரியுமா தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மதிப்புக்குரிய மேதகு முர்மு அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்துல் கலாம் அவர்களை ஜனாதிபதியாக ஆக்கி காட்டிய கட்சி எந்த கட்சி தெரியுமா பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்குள் பேதம் கிடையாது ஹிந்து இஸ்லீம் இந்து முஸ்லீம் இஸ்லாம் என்கின்ற பேதம் பாரதிய ஜனதா கட்சியில் ஆனால் அதை உருவாக்குகிறார்கள் நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறீர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக அமைந்திருக்கிறது கூட்டணியை பற்றி உங்களுக்கு என்ன கவலை இன்றைக்கு சமூகத்தில் கொண்டால் இன்னைக்கு யாரும் ரோட்டிலே நடக்க முடியவில்லை பத்து வயது குழந்தை முதல் எழுபது வயது பெண்கள் வரையிலும் இன்றைக்கி பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிறதா இல்லையா பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிறதா இல்லையா ஆட்சியில் மரணங்கள் எத்தனை சிவகங்கையிலே இருபத்தி நாலு மரணங்கள் நடந்திருக்கிறார் ஆனால் இருபத்தி நாலாவது லாக்கத்தில் மட்டும்தான் முதலமைச்சர் சொல்றார் சாரி அப்படின்னு சொல்றார் ஆனால் சாரின்னு சொல்றதும் யார் அந்த சாருன்னு கேட்குறதும் இந்த இந்த தேசிய திமுக கூட்டணியில் தான் நடைபெறுகிறது ஐ கூட்டணி மட்டும்தான் நடைபெறுகிறது அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் இரவு எட்டு மணிக்கு பாலியல் பலாத்காரம் செய்கிறார் போன்லேயே பேசி சாரிடம் பேசுங்கள் என்று சொல்கிறார் நாங்கள் கேட்கிறோம் சார் எந்த சார் அது யார் சார் அப்படின்னு கேட்குறோம் கேட்டால் திமுக மந்திரி வீட்டில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு கூட சாப்பிட்டுட்டு இருக்கலாம் அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இன்னைக்கு திமுக கூட்டணி இருக்கிறது அது மட்டுமல்ல திமுகவில் யார் முதல்ல வந்து மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள் இரண்டாவது அவருடைய மகன் மதிப்புக்குரிய நமது இன்றைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் மூன்றாவதாக அவருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு மூன்றாவது தலைமுறையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஆக குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் ஒரு குடும்பம் மட்டும்தான் வாழ வேண்டுமா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அழகாக இந்த வீடியோவில் பேசினார்கள் நீங்கள் எல்லோரும் பார்த்தீர்கள் நீங்கள் எல்லோரும் பார்த்தீர்கள் மக்கள் குரல் என்ன என்று அதை இப்பொழுது கூட பார்க்கலாம் அந்த மக்கள் குரல் இப்பொழுது போடு பார்க்கலாம் அது வீடியோ போடுதான் போயிட்ட

அவங்க கைக்கு போவாது எங்களுக்கு விவசாயத்துக்கு நேரடியாக விவசாய போட்டுக்கு வரதுனால அது பிரயோஜனம்

இந்த ஆட்சி என்னையும் ஒழியணுன்னு தான் மக்களே பார்த்துட்டு இருக்கிறாங்க அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி சரி அவங்க சொன்ன வாக்குறுதிகளை எதையா எந்த வாக்குறுதியாவது செய்து கொடுத்தாங்களா அதான் ஆட்சிக்கு வந்த உடனேயே ஆட்சிக்கு வந்த உடனே எல்லா குடும்ப பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க முதல்ல வந்த உடனே கொடுத்தாங்களா ரெண்டு வருஷமாக கொடுக்கவே இல்லை பாராளுமன்ற எலெக்ஷன் வர வரைக்கும் அவங்க கொடுக்கவே இல்லை ஆனா பார்லிமெண்ட்டில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி என்ன பண்ணாங்கன்னா குறிப்பிட்ட தகுதியுடைய பெண்களுக்கு குடும்ப பெண்களுக்கு மட்டும்தான் குடும்ப பெண்களை திமுக பேசக்கூடிய ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் இருக்காருன்னா இந்த இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ளவர் தான் ஆராசா இந்த மாவட்டத்தில் உள்ளதான் பெண்களை கேவலமாக பேசக்கூடியவர் இதே மாவட்டத்தில் இருந்தார் தான் இங்க போட்டி போட முடியாம நீலகிரிக்கு இங்கிருந்து விரட்டிட்டீங்க அவங்கள இன்னொரு அமைச்சர் பட்டம் நேரமாக போட்டால் இப்படி நீளமாக போட்டால் இப்படிங்கிற மாதிரி பெண்களை அசிங்கமாக பேசுகிற ஒரு ஆட்சி அதை கண்டிக்காத முதலமைச்சர் அதாவது ஒருத்தர் பேசினா கூட நான் சொல்லலாம் அதை கண்டிக்காத முதலமைச்சர் யாருன்னால் நமது தமிழக முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இதை இதை தான் மக்கள் இன்றைக்கி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இரண்டு தினங்களுக்கு முன்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்ல விடுபட்ட பெண்களுக்கு விடுபட்ட பெண்களுக்கு நாங்கள் தருகிறோம் என்று சொல்லுகிறார்கள் சொன்னார் ஆனால் பாராளுமன்ற தேர்தல் வந்த பிறகு தகுதியுடைய பெண்களுக்கு மட்டும் கொடுப்போம்னு சொன்னார் ஆனால் இன்னைக்கு துணை முதலமைச்சர் சொல்கிறார் நாங்கள் விடுபட்ட பெண்களுக்கு கொடுப்போம் என்று சொன்னார் இதை உண்மையிலேயே இந்த ஆட்சி தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லி ஆட்சிக்கு வரக்கூடிய குடும்ப ஆட்சிக்கு நாம் முடிவு கேட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பயணத்தின் நோக்கமாக அமைக்கிறது அந்த பயணத்தில் தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கட்சி நமது பாரிவேந்தர் அவருடைய கட்சி புதிய நிதி கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் ஒன்றிணைந்திருக்கிறது இன்றைக்கு எடப்பாடி அண்ணன் அவர்களுடைய தாயாரை பற்றியே எளிவாக பேசியவர் தான் ஆர் அவர்கள் அவர்களெல்லாம் ஓட்டு இருக்க வந்தால் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் இந்த நேரத்தில் நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன் தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்று என்ன சொன்னார்கள் காவிரியும் குண்டாரையும் இணைப்போம் என்று சொன்னார்கள் காவிரியும் குண்டாரையும் இணைப்போம் என்று சொன்னார்கள் இதுவரையிலும் இணைத்திருக்கிறார்கள் இதுவரையிலும் காவிரி குண்டாரையும் இணைத்திருக்கிறார்களா ஆட்சி முடிய போது ஆட்சியினுடைய ஆயுளும் முடிய போது இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் நாம் சும்மா இருக்கக்கூடாது என்று அனைவரும் திரண்டு நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உங்களது அன்பான ஆதரவை தர வேண்டும் தர வேண்டும் என்று இந்த இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதோடு மருதையாற்றின் குறுக்கே பாலமாய்ப்போன்னு சொன்னாங்க இதுவரைக்கும் செஞ்சாங்களா இது வரைக்கும் செய்யலை மருதையாற்றின் குறுக்கே அங்கே மருதையாற்றில் ஏற்கனவே சாக்கடை எல்லாம் கழிவுநீர் போயிட்டே இருக்கு அதையாவது மருதையாற்றில் இன்னைக்கு நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு பாலம் கொடுத்தது மத்திய அரசு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் இந்த பகுதியிலே மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு இந்த பகுதியிலே மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு சாலைகள் இன்னைக்கு பெரம்பலூர்ல இருந்து அரியலூர் பெரம்பலூர்லேருந்து இருந்து சென்னை பெரம்பலூர்லேருந்து திருச்சி திருச்சியிலிருந்து கும்பகோணம் இந்த சாலைகள் எல்லாம் இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒன்றுமே செய்யல ஒன்றுமே செய்யல அப்படின்னு திமுக ஆட்சி சொல்றாங்க ஆனால் இவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கேரள மாநிலத்திலே இருக்கக்கூடிய கட்சி அந்த கூட்டணி கட்சி கட்சி கூட்டணி பினராயி விஜயன் என தெரியுமா சொல்லுகிறார் அவர் வந்து எதிர்ப்பாக இருந்தால் கூட அந்த நாட்டு மக்களுக்காக அந்த நாட்டு மக்களுக்காக விளிஞ்சத்திலே ஒரு பெரிய துறைமுகத்தை கேட்டு வாங்கியிருக்கிறார் எவ்வளவு ரூபாய் தெரியுமா பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு துறைமுகத்தை வாங்கியிருக்கிறார் அந்த நாட்டு மக்களுடைய நலனுக்காக இடதுசாரி கட்சிகளுடைய முதலமைச்சர் பினராய் விஜயன் அவர்கள் அது மட்டுமல்ல இங்கே நம்முடைய நாட்டில் பிஎம் ஸ்ரீ திட்டத்தின் மூலமாக பள்ளி கல்வி சேர வேண்டும் சேர வேண்டும் என்று மத்திய அரசு சொல்லிக்கொண்டே இருக்கிறது ஆனால் கேரள மாநிலத்தில் அதை இன்னைக்கு வாங்கியிருக்கிறார் பினராயி விஜயன் இவரோடு இருக்கக்கூடிய முதலமைச்சர் இவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்ரீ திட்டம் என்று சொன்னால் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு ஃபீஸ் வந்து மிக மிக குறைந்த ஃபீஸ் அவர்களுக்கு போகிறதுக்கு கல்விக்கு பள்ளிக்கூடங்களுக்கு போகிறதுக்கு பஸ்ஸுகள் அங்கே கம்ப்யூட்டர் வசதி அங்கே கம்ப்யூட்டர் லேப் வசதி விளையாட்டு மைதானங்கள் எல்லா மொழியிலையும் படிக்கலாம் தாய்மொழியிலையும் படிக்கலாம் ஆக பிஎம்சி திட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான கோடி கோடி ரூபாயை வாங்கியிருப்பது கேரள அரசு இடதுசாரியுடைய கட்சி ஆனால் நம்முடைய முதலமைச்சர் எதை திட்டத்தில் சேரமாட்டோம் சேரமாட்டோம்னு சொல்கிறாங்க ஏன் தெரியுமா இங்கெல்லாம் படிச்சு முன்னேறிடக்கூடாது படிச்சு முன்னேறிவிட்டால் விவரம் ஆகிவிடும் ஓட்டு மாற்றி போட்டுருவாங்கங்கிறதுனால தான் நம்முடைய முதலமைச்சர் இந்த மாதிரி திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார் இன்னொன்று கேந்திர வித்யாலயா பள்ளிங்கிறைய மத்திய அரசு பள்ளி ஒன்று இருக்கிறது ஆனால் கேரள மாநிலத்தில் ஏராளமான பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது நமது ஊரில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கூட அனுமதி கொடுக்கப்படவில்லை ஏன் சொன்னால் அங்கேயும் ஃபீஸ் எல்லாமே இலவசம் கேந்திர வித்யாலயா பள்ளி வந்தால் எல்லோருக்கும் இலவசமாக கல்வி கற்க முடியும் இதையெல்லாம் சொல்லி இன்றைக்கு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற முதலமைச்சர் நமது மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டுமா வேண்டாமா வீட்டுக்கு அனுப்ப வேண்டுமா வேண்டாமா ஆகவே தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு புனிதமான கூட்டணி தமிழ் மண்ணுக்காக தமிழ் மக்களுக்காக வாழ்கின்ற இந்த கூட்டணி நீங்கள் ஆதரிக்க வேண்டும் தமிழை பற்றி பேசுகிறார்கள் ஆனால் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காசியிலே தமிழ் சங்கம் நடத்தி காட்டியவர் குஜராத்திலே தமிழ் சங்கம் நடத்தி காட்டியவர் நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்பொழுது கூட எல்லோரும் விண்ணப்பிக்கலாம் எல்லாருக்கும் ட்ரெயின் ஃப்ரீ பஸ் ஆனால் நெட்ல போய் பார்த்தீங்கன்னா நீங்க ஐஐடி மூலமாக காசி தமிழ்ச்சங்கம் போவதற்கு எல்லோரும் இலவசமாக காசிக்கு போய் கொண்டு வரலாம் பஸ்லே போகிறவர்கள் ஒரு ஒரு நாள் நானூறு கிலோமீட்டர் போய் தங்கி மறுநாள் அவங்களை கூட்டி போலீஸ் பாதுகாப்போடு கூட்டி போகிறார்கள் ஆக ட்ரெயினே கூட்டி போகிறார்கள் எல்லோரும் முன்பதிவு செய்து இலவசமாக காசிக்கு சென்று நமது சிவபெருமானையும் சந்தித்து விட்டு வரலாம் அதே நேரத்தில் நீங்கள் கலந்துவிட்டு வரலாம் வடகாசி தென்காசியிலிருந்து இருந்து உங்களுக்கு ட்ரெயின்கள் என்பதை சொல்லி இந்த கூட்டத்தில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இங்கு ட்ரெயின் விடவில்லை என்கின்ற கோரிக்கை இருக்கிறது தண்டவாளங்கள் அமைத்து ட்ரெயின்கள் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வருகின்ற பொழுது ஏப்ரல் ஏப்ரல் மாதம் மாதம் அப்புறம் தேர்தல் மே இருபதாம் தேதிக்கு மேல் ஆட்சி ஆட்சி மாற்றம் உறுதி புதிய ஆட்சி அமைதி உறுதி அண்ணன் இபிஎஸ் அவருடைய தலைமையிலே ஆட்சி அமைதி உறுதி தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சி அமைந்து உறுதி அந்த நேரத்தில் உங்களுக்கு தண்டவாளங்கள் வரும் ரயில் வரும் பரம்பல் இருக்கின்ற எல்லா மக்களும் இந்த ரெண்டு தொகுதிகளிலும் இந்த ரெண்டு தொகுதியில் இருக்க மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும் இது அற்புதமான கூட்டணி ஆனந்தமான கூட்டணி அது மட்டுமல்ல புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒழுக்கமான கட்சி இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒழுக்கமான தலைவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் ஒழுக்கமான தலைவர் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அவருடைய வழியிலே தான் இந்த ஆட்சி தொடர வேண்டும் அதற்காக நான் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும் ஒன்று கூடுவோம் வெல்வோம் நன்றி